ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது, எப்போவுமே கடையில் தான் வீடியோ எடுப்பேன், இன்றைக்கி வந்து வீட்டில் வீடியோ எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் மக்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீ காலையிலே எழுந்துச்சி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க இல்லையா கமெண்டில். ஓ அதுதான், காலையிலே எழுந்துச்சி பார்த்தீங்கன்னா குழம்பு செஞ்சுட்டேன், சாப்பாடு வடிச்சிட்டேன். இப்போ வந்து டீ போட்டு வீவாக்கு எடுத்துகிட்டு போகிறேன். வாங்க பார்க்கலாம். டீ வந்து பார்த்திங்கன்னா கொச்சின்னு இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு டைமே கிடையாது. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ஆனாலும் நான் வந்து இந்த சின்ன சின்ன வேலை செய்யும்போது 1-2 வீடியோ பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்ல நல்ல விலாக் வந்து எனக்கும் போடணும்னு தான் ஆசை, ஆனால் போட முடியல. ஸோ மன்னிச்சிருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபீவர் மக்களே, ரொம்ப உடம்பே சரியில்லை, ஜுரம், அப்படி ஒரு ஃபீவர். என் உடம்பு வந்து எப்படி அடிச்சிட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரேயரால் தான். ஸோ ப்ரேயர் பண்ணி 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 உடம்பு நல்லா இருக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது அப்படின்னு. என்ன டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே என்னென்னவோ மைண்டில் ஓடிட்டே இருக்குது. நம்ம அதெல்லாம் இருக்கக்கூடாது, மறந்துடணும் அப்படின்னு சில விஷயத்த நினச்சாலுமே அது வந்து அப்படி தலையில் போட்டு தாக்குது. அதனால் தூக்கம் வர மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட செம்ம ஃபீவரில் தான் இருக்கிறேன். ஸோ ஒரு கிளாஸ் டீ குடித்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டிருக்கிறேன். இங்கேருந்து நம்ம கடைக்கு போகணும், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். கடைக்கு போய் வீவாக்கு டீ எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு. ஸோ அனீஷ் பாப்பா வந்து உடம்பு சரியில்லை, குழந்தைக்கும் உடம்பு சரியில்லை, விக்ரமுக்கு இருந்தது அதோட இவனுக்கு வந்துடுச்சு. அதனால் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வீட்டில் கரண்ட்டே இல்லை. 3 மணிக்கு தான் கரண்ட் வந்துருச்சு. அந்த 3 மணிலேருந்து எவ்வளோ நேரம் வரைக்கும் 2 ஹவர் தான் நம்மளால் தூங்க முடியும். 5 மணிக்கு எழுந்துச்சி கடைக்கு ஓடணும். அதனால் வந்து அனீஷ் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேணாமான்னு நினைக்கிறேன்னா குழந்தைக்கு தூக்கம் இல்லை, ஸ்கூலில் போயிட்டு அப்படியே உடம்பு சரியில்லை சுக்கின்னு இருந்தானா கஷ்டமாயிரும். அதனால் இன்றைக்கி அனீஷ் பாப்பாவுக்கு வந்து லீவ் போட்டலான்னு. அவங்க அப்பா என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில. டீ எடுத்துகிட்டு போனான்னா அவரோட இது வந்து மைண்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு தெரியல. நீங்களும் டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சிஸ்டர் நீங்கள் சுடிதார் போட்டுகிட்டே வீடியோ போடுங்க, அழகாக இருக்குது, நைட்டி போடாதீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். பட் வந்து என்னால் வந்து சூழ்நிலை எப்படி இருக்குதோ ஸோ அதைமாரி தான் எடுக்க முடியும். எனக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு மேக்கப் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. அந்த டைமும் எனக்கு எடுத்துக்க முடியாது. ஏன்னா நான் உட்காரது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கடையில் தான் உட்காருவேன். கடையில் நல்லா ட்ரெஸ் போட்டாலுமே நாஸ்தி ஆயிரும் ட்ரெஸ் எல்லாம். ஸோ நமக்கு வந்து டெய்லி ரெகுலராக அந்த சைடில் வந்து நைட்டி தான் இந்தமாரி ஷால் போத்திட்டு தான் உட்காருவேன். ஏன்னா நம்ம கையில் புளி எடுக்கிறோம், காய்கறி எடுக்கிறோம், அந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு மேலே தான் பூசிக்கிற மாரி இருக்கும். அதனால் நான் நல்லா ட்ரெஸ்ஸு வந்து கடைக்கு போட்டுன்னு போகிறது ரொம்ப அவாய்ட் பண்ணி வச்சுருவேன். இந்தமாரி தான் என்னால் போட முடியும். நீங்கள் சொல்கிற மாரி நான் கண்டிப்பாக நல்லா நல்லா வீடியோ கீழே போட்டிருக்கிறேன் பாருங்கள். என்னால் வந்து டைம் கிடைக்கும் போது மட்டும்தான் வந்து போட முடியும். அந்த டைமுக்கு ஏற்ற மாரி தான் நான் ட்ரெஸ்ஸும் போட்டு போட முடியும். நீங்கள் எதுவுமே தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் என் மேலே அக்கறை எடுத்து இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். நேரம் கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கடையில் வந்து நேரம் கிடைக்கல. எதுக்காக நேரம் கிடைக்கல பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குது. கடை சாத்தினா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரூட்ஸு, காய்கறி இதெல்லாமே வந்து நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு வந்து போட முடியும். அதனால் வந்து மேனேஜ் பண்ணோம் இல்லையா? ஸோ அதனால தான் நாங்கள் கடை சாத்து பண்ணுன்றோம், வேறு ஒன்றும் இல்லை. கடை அப்புறமே கடையை ரொம்ப சாத்தினாலும் நம்ம ரெகுலராக வந்து கஸ்டமர் வரதை நமக்கு போயிடுவாங்க. அது நிறைய பிஸ்னஸ் மேனுங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நான் கடையை வந்து சாத்துறதில்லை. நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம ஓடு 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 ஓடுன்னு ஓடினா மட்டும்தான் நமக்கு எல்லாமே கிடைக்குன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இவன் வந்து காத்துன்னு இருப்பார். ஸோ எப்போ போனா இவன், நான் எப்போ விட்டு வந்தேன், இன்னும் டீ எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு. சூழ்நிலைகள் ஆயிரங்கள் இருந்தாலும் எல்லாமே செய்யறதை அவாய்ட் பண்ணிக்க முடியாதுல்ல. ஸோ அதனால தான் சிஸ்டர் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். என் வீடியோ பிடிச்ச பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் என் சேனலை நீங்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கஷ்டங்கள் அந்த தீர்ற வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ரெகுலராக வந்துடும். இப்போ 22 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நான் வேளாங்கண்ணிக்கு போகிறேன். சூப்பரான ஒரு விளாக் வரப்போது. கண்டிப்பாக வந்து பார்த்து நீங்கள் அதையுமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தெய்வம் எங்களுக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் டீ இப்படி தான் போடுவீங்களா, இஞ்சி டீ குடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அன்னீஷ் பாப்பா தூங்குறாரு. நான் இப்போ போயிட்டு டீ எடுத்துகிட்டு போய் வீவாவுக்கு கொடுத்துட்டு அவருக்கு டீ எடுத்து வச்சுட்டு வரணும். ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். டீ தூக்கில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்கு கடை கடன்னு பேசுகிற ஓடுறேன்னு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. வீவாக்கு காய்கறிக்கு அனுப்பணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்தமாரி உங்கள் வீட்டுக்காருக்கு டீ எடுத்துன்னு போய் தினமும் கொடுக்குறீங்களா போட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வேலை டெய்லி இதுதான். Okay, bye bye.